ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. உண்மையான நிறைவுனா என்னங்க அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? உண்மையான நிறைவு என்னங்க? நமக்கு நல்ல நேரம் இருக்கணும், அடுத்து ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், சரிங்களா? அடுத்தது அமைதியான மனநிலை இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கணும். நமக்கு வந்து இதெல்லாம் வாய்க்கணும். அப்போ வந்து உண்மையாக நம்மளுக்கு நிறைவாக இருக்கும் மனசு. அதே போல் வந்து பொது மெதுவான காலை நேரம், காலையில் எந்திரிக்கும் போதே அப்படியே ரொம்ப பிரச்சனைலாம் இல்லாமல் மெதுவான கா காலை நேரம் இருக்கணுங்க. அடுத்தது வந்து நம்மளுக்கு சுற்றுலா செல்றதுக்கு சுதந்திரம் இருக்கணுங்க. நம்ம எங்கேயாவது வெளியில் போகணும் வரணும் அப்படின்னா நமக்கு சுதந்திரம் இருக்கணுங்க. அதே அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தம் இல்லாமல் ஓய்வெடுக்கிற ஆற்றல் வந்து நமக்கு இருக்கணுங்க. நமக்கு அந்த மாதிரி வாய்ப்பும் இருக்கணும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு அழகான நல்ல இரவு உறக்கம் இருக்கிற மாதிரி லைஃப் இருக்கணுங்க. இதெல்லாம் நிறைவு தானுங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா சாதாரணமான வந்து அமைதியான நாட்களாக இருக்கணுங்க. அப்புறம் வந்து நம்ம பேசுறதெல்லாம் அர்த்தமுள்ள உரையாடல்களாக இருக்கணும். யார்கிட்ட பேசினாலும் யார் நம்மக்கிட்ட பேசினாலும் மீனிங்ஃபுல்லாக பேசுகிற மாதிரி, இந்த அடக்கா மடக்கா பேசுகிறாங்களா அந்த மாதிரிலாம் லைஃப் அமையாமல் நல்லபடியான உரையாடல் இருக்கிற மாதிரி அமையணும். அப்புறம் வீட்டில் சாப்பிட்ட சாப்பாடையே சாப்பிட்ற மாதிரி கொடுப்பினை இருக்கணுங்க எல்லாத்துக்குமே. அவங்க நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பெல்லாம் இல்லாமல் இருக்குது இல்லைங்களா? அதுவும் நமக்கு ஒரு நிறைவு தான், சரிங்களா? அப்புறம் நீங்கள் நேசிக்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே உங்களுக்கு நிறைவை தருவாங்க. அதே போல் உங்களை யாராவது நேசிக்கிறாங்க பாருங்கள், அவங்க எல்லாமே வந்து உங்களுக்கு நிறைவான வந்து ஒரு அமைதியான இதை தருவாங்க. இது இதெல்லாம் உண்மையான செல்வங்க உங்களுக்கு. இது எல்லாம் எதை குறிக்குதுங்க உங்களுக்கு? செல்வம், நலம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நிலையை குறிக்குது இல்லைங்களா? இதுதானுங்க உங்களுக்கு வந்து உண்மையான நிறைவு, செழிப்பான வாழ்க்கை, சரிங்களா? அதே போல் வந்து மற்றும் வந்து ஆரோக்கியம், மகிழ்ச்சி, வெற்றி இதெல்லாம் இருக்குது இல்லையா? இதுதான் நிறைவான வாழ்க்கை உங்களுக்கு. இதெல்லாம் இருந்தாவே உங்களுக்கு நிறைவாக போதும். பணம் காசெல்லாம் முக்கியம் இல்லைங்க உங்களுக்கு. ஓரளவுக்கு தான் பணம் லைஃப்பில் இதெல்லாம். மற்றது எல்லாமே உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் தான் ராஜா, சரிங்களா? உங்களுக்கு உண்மையான நிறைவான வாழ்க்கை இருக்குங்க.